ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெட்டை வச்சு ரெண்டு வகையான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் பண்ணி காமிக்க போகிறேன். ரெண்டுமே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து அதிகமான இன்க்ரீடியன்ஸ் தேவையில்லை. இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது ப்ரெட் ஆம்லெட் பீஸை தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம ப்ரெட்டை நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். டோஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நெய் ஊற்றி டோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வரலும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஆம்லெட் பீஸா பண்ணுறதுக்கு நம்ம முட்டையை முதல்ல ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 5 முட்டை இன்றைக்கி உடச்சி ஊற்றிக்க போகிறேன். 3 முட்டை இருந்தால் போதும். நீங்கள் ஒரு தடவை வந்து ப்ரெட் பீஸா செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். 5 முட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் 2 தடவை ப்ரெட் பீஸா பண்ணிக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி 5 முட்டை எடுக்க போகிறேன். 5 முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து நீங்கள் வெங்காயம் அதிகமாக போட தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். நான் ஒரு அரை வெங்காயம் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இதுக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்க்க வேண்டாம், நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். மிளகாயில் இருக்கிற காம்பை எடுத்துகிட்டு மிக்சியில் ஒரு தடவை ரன் பண்ணிங்கன்னா போதும், நம்மளுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி ஆயிரும். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பீஸை ரெடி பண்ணுறதுக்காக இந்த ஆம்லெட் ஊற்றிடலாம். ஒரு கடாயில் நீங்கள் பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் போட்டு நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற எக்கை ஊற்றிடலாம். இதில் நான் பாதி அளவு தான் ஊற்றிருக்கேன், மீதியை வந்து நெக்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது செய்யும்போது அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி ரொம்ப டோஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இப்போ நம்ம இது மேலே டோஸ்ட் பண்ணி வச்ச ப்ரெட்டை வச்சுக்கலாம். கொஞ்சம் இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா இந்த ப்ரெட்டு வந்து கீழே போயிடும். அதனால் வந்து பேன் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா கருகிடும். அதனால் நீங்கள் பேன் சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படி ரொம்ப சூடாயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேலே பீஸாக்கெல்லாம் செட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஆம்லெட்டை இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டதுக்கப்புறமா இது மேலே நம்ம சில்லி சாஸு, டொமேட்டோ சாஸு ரெண்டும் வந்து அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் டொமேட்டோ சாஸ் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, சில்லி சாஸ் மட்டும் வச்சுக்கோங்க. இது கூட நீங்கள் என்ன வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ண விருப்பமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெங்காயமும் தக்காளி ரெண்டும் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறேன். இதை வந்து நீங்கள் பொடியை நறுக்கி கூட சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா இது மேலே நம்ம இப்போ சீஸ் வந்து நல்லா துருவி போட்டுடலாம்.
சீஸ் வந்து துருவி போட்டிங்க அப்படின்னா எல்லா பக்கமே ஸ்ப்ரெட் ஆகும். இதே வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கொஞ்சமாக அப்படியே மெல்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ துருவனதுக்கப்புறமா இது மேலே மறுபடியும் நம்ம ப்ரெட் ஸ்லைஸில் வச்சுக்கலாம். இந்த சீஸ் வந்து மெல்ட் ஆகி ப்ரெட்டு வந்து ஒட்டிக்கும் அப்படியே. இப்போ நம்ம சென்டரில் நல்லா கட் பண்ணி விட்டுட்டு ரெண்டையும் செப்பரேட் பண்ணி விட்டுடலாம். செப்பரேட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான பிரெட் ஆம்லெட் பீஸா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி காமிக்கிற பாருங்கள். சூப்பரான எம்மியான பிரெட் பீஸா பாருங்கள். இது கூட நம்ம டொமேட்டோ கெச்சப் வச்சு சர்வ் பண்ண வேண்டியது தான். ஈவினிங் டயத்தில் சூப்பரான ஹெல்த்தியான இந்த மாதிரி பிரெட் பீஸா நீங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காயை வச்சு ஒரு பிரெட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்காக முதல்ல நான் இன்னும் தேங்காயை நல்லா துருவி எடுத்துக்க போகிறேன். தேங்காயை நல்லா துருவி எடுத்தாச்சு. இந்த துருவி எடுத்த தேங்காயை வந்து இப்போ நம்ம நெய்யில் வறுத்தெடுத்துக்க போகிறோம். இப்போ வறுக்கிறதுக்காக பேனில் வந்து நெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதில் நம்ம இப்போ தேங்காய் துருவனதை சேர்த்துக்கலாம். நான் ஒரு ப்ரெட்டுக்கு அளவாக தான் போட்டிருக்கேன். ஒரு ப்ரெட்டுக்கு வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சமாக மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, ரொம்ப ட்ரையாக ஃப்ரை பண்ண வேண்டாம். இது மேலேயே இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம், வெள்ளை சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதை கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதுலேயே இப்போ நம்ம ப்ரெட்டையும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு லைட் ப்ரௌன் கலர் ஆனால் போதும். ஏன்னா மறுபடியும் நம்ம டோஸ்ட் பண்ணுறதுனால அதிகமாக டோஸ்ட் ஆகிடும். அதனால் லைட்டாக மட்டும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க நெய்யில். இப்போ டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை வந்து நீங்கள் ஒரு பேனில் வச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி தேங்காயும் சர்க்கரை கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணதை வந்து இப்போ நம்ம இதில் வச்சிடலாம். ப்ரெட்டு மேலே ஒரே பக்கம் வைக்காமல் எல்லா பக்கம் ஈவனாக வர்ற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலேயே நம்ம டோஸ்ட் பண்ணால் இன்னொரு ப்ரெட்டை வச்சிடலாம். வச்சுட்டு இது நல்லா ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இது மேலே ஒரு தட்டு வச்சுட்டு இது மேலே நல்லா வெயிட்டான ஒரு பொருளாக இப்போ வைக்க போகிறேன். நான் வந்து இந்த இஞ்சி பூண்டு கொட்டுற கல் இருக்குது, அதை எடுத்து மேலே வச்சுருக்கேன். நீங்கள் வேறு என்ன வெயிட் ரொம்ப ப்ரெஸ் ஆகிறதுக்கு இருக்குதோ அந்த பொருள் எடுத்து நீங்கள் இது மேலே வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஒட்டிக்கிச்சு. மறுபடியும் நம்ம திருப்பி போட்டுட்டு இன்னொரு தடவை ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டும் வந்து நல்லா ஒட்டிக்கும். பாருங்கள், ரெண்டு ப்ரெட்டு சேர்ந்து ஒட்டி நம்மளுக்கு ஒரே ப்ரெட்டு மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு சென்டரில் வந்து தேங்காய் ஃபில்லிங்கோட சூப்பரான ப்ரெட் டோஸ்டர் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதை நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், கட் பண்ணுறப்பவே நம்மளுக்கு கிறிஸ்பினஸ் தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம 2 breadrecipes பார்த்தோம். ரெண்டுமே சூப்பரான சிம்பிளான டிஷ் தான். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.